கர்த்தத்துவ ஊழியம் என்பது கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக கர்த்தத்துவத்தில் அவருக்கு கட்டளையிடப்பட்டிருக்கிறதை இந்த பூமியிலே வந்து செயல்படுத்துகிறவர்கள், அவர்கள் கர்த்தத்துவ ஊழியத்தை செய்கிறவர்கள். அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் இவ்விதமாக சொல்கிறது.
அவர்கள் தேவனுடைய ஊழியக்காரனாகிய மோசேயின் பாட்டையும் ஆட்டுக்குட்டியானுடைய பாட்டையும் பாடி, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, தேவரீருடைய கிரியைகள் மகத்துவமும் ஆச்சரியமானவைகள். பரிசுத்தவான்களின் ராஜாவே, தேவரீருடைய வழிகள் நீதியும் சத்தியமுமானவைகள்.
இங்கே மோசே நிறைவேற்றின ஊழியம் கர்த்தத்துவத்துக்குரிய ஊழியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மற்றுமாக இன்னொரு ஊழியத்தை குறித்தும் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆட்டுக்குட்டியானவர் மூலம் நிறைவேற்றியிருக்கிற ஊழியம். இந்த கர்த்தத்துவ ஊழியமானது மூன்று காலங்களுக்கு உரிய ஊழியமாக இது இருக்கிறது. முதலாவது கர்த்தத்துவ ஊழியம் மோசேயின் மூலம் நிறைவேற்றப்பட்ட ஊழியம். இரண்டாவது கர்த்தத்துவ ஊழியம் ஆட்டுக்குட்டியானவர் மூலம் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிற ஊழியம். மூன்றாவது ஊழியம் வார்த்தையானவர் மூலம் நிறைவேற்றப்பட போகிற ஊழியம். இந்த மூன்று ஊழியங்களும் மூன்று விதமான காலங்களிலே மூன்று விதமாக கர்த்தர் கட்டளையிட்ட பொறுப்பை நிறைவேற்றுகிறவர்களை கொண்டு நிறைவேற்றப்பட்ட ஊழியம். மோசேயின் மூலம் நிறைவேற்றப்பட்ட ஊழியம் நியாயப்பிரமாணம் ஊழியம். அது மாம்ச பிறப்பாகிய இஸ்ரவேலர்களுக்காக கட்டளையிடப்பட்டது. ஆட்டுக்குட்டியானவர் மூலம் கொடுக்கப்பட்ட கர்த்தத்துவ ஊழியம், ஆட்டுக்குட்டியானவர் கிறிஸ்து, கிறிஸ்து சபைக்கு தலை. இந்த தலையாகிய சபைக்கு கட்டளையிடப்பட்ட சபை பிரமாணத்தை கொண்டு நிறைவேற்றப்பட்ட சபை ஊழியம், ஏழு சபைக்காலங்களுக்கும் கொடுக்கப்பட்ட ஊழியம். மூன்றாவது வார்த்தையானவர் மூலம் கொடுக்கப்பட போகிற ஊழியம். இந்த வார்த்தையானவர் மூலம் கொடுக்க போகிற ஊழியம் கர்த்தருடைய சாட்சிகளை கொண்டு நிறைவேற்றப்பட போகிற ஊழியம். இனி இந்த ஊழியத்தின் காரியத்தை குறித்து விரிவாக நாம் காண்போம். கர்த்தத்துவ ஊழியத்தை இஸ்ரவேலர்களுக்கு கொடுக்க கர்த்தர் கட்டளையிட்ட ஊழியன் மோசே. மோசேயின் மூலம் பிரமாணம் கொடுக்கப்பட்டது. ஆபிரகாமுக்கு கர்த்தர் தன்னுடைய ஜனம் நானூறு ஆண்டுகள் அடிமைப்படுத்தப்பட வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் முதல் பதினாறு வசனங்கள் வரை.
அப்பொழுது அவர் ஆபிரகாமை நோக்கி, உன் சந்ததியார் தங்களுடையதல்லாத அந்நிய தேசத்திலே பரதேசிகளாயிருந்து அத்தேசத்தாரை சேவிப்பார்கள் என்றும் அவர்களால் நானூறு வருஷம் உபத்திரவப்படுவார்கள் என்றும் நீ நிச்சயமாய் அறிய கடவாய். இவர்கள் சேவிக்கும் ஜாதிகளை நான் நியாயம் தீர்ப்பேன். பின்பு மிகுந்த பொருட்களுடனே புறப்பட்டு வருவார்கள். நீ சமாதானத்தோடே உன் பிதாக்களிடத்தில் சேருவாய். நல்ல முதிர்வயதிலே அடக்கம் பண்ணப்படுவாய். நாலாம் தலைமுறையிலே அவர்கள் இவ்விடத்துக்கு திரும்ப வருவார்கள். ஏனென்றால் எமோரியருடைய அக்கிரமம் இன்னும் நிறைவாகவில்லை என்றார்.
கர்த்தர் ஆபிரகாமோடு சொல்கிற வார்த்தை, அந்த அவருடைய ஜனம் பரதேசியாய் அந்நிய தேசத்திலே நானூறு வருடம் அந்நியரை சேவிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நானூறு ஆண்டுகள் கழித்த பின்னர் அவர்களை விடுவிப்பதற்காக ஒரு தூதன் அனுப்பப்படுகிறான். அவர்களை விடுவிப்பதற்காக அனுப்பப்படுகிற அந்த தூதன் மோசேக்கு முட்செடியின் மத்தியிலே காட்சி கொடுக்கிறான். ஏனென்றால் எகிப்தில் அடிமை தேசத்திலிருந்து அந்த ஜனங்களை மீட்டு கொண்டு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்காக கர்த்தரால் தெரிந்தெடுக்கப்பட்ட பாத்திரம் மோசே. பிரமாணங்களை கொடுத்து அந்த ஜனங்கள் இவை இவைகளை செய்ய வேண்டும் என்பதாய் கட்டளையிட்டப்பட்ட கட்டளைகளை ஜனங்கள் மத்தியிலே அறிவிப்பதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட பாத்திரமாக மோசே வருகிறார். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நானூறு வருடம் ஆபிரகாமுடைய சந்ததி அடிமைப்படுத்தப்பட வேண்டும். இப்போ நானூறு வருடத்திற்கு பின்னர் அவர்களை அந்த அடிமை தேசத்திலிருந்து வெளியே கொண்டு வர வேண்டும். அந்த அடிமை தேசத்திலிருந்து அந்த ஜனங்களை வெளியே கொண்டு வருவதற்காக கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்புகிறார். அந்த தூதன் மோசேக்கு காட்சி கொடுக்கிறார். அதன் பின்னர் மோசே தூதன் தனக்கு கட்டளையிட்டிருக்கிற பெலத்தை கொண்டு பார்வோனிடத்திலே வருகிறார். அங்கே வந்து எகிப்து தேசத்திலிருந்து தன்னுடைய ஜனங்களை கொண்டு வருவதற்காக கர்த்தர் கட்டளையிட்டபடி ஒவ்வொரு காரியங்களையும் ஒவ்வொரு கிரியைகளையும் அங்கே செய்து வருகிறார். யாத்திராகமம் பன்னிரெண்டு நாற்பது மற்றும் நாற்பத்தி ஒன்று வசனங்கள்.
இஸ்ரவேல் புத்திரர் எகிப்திலே குடியிருந்த காலம் நானூற்றி முப்பது வருஷம். நானூற்று முப்பது வருஷம் முடிந்த அன்றைய தினமே கர்த்தருடைய சேனைகள் எல்லாம் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டது.
வாக்குத்தத்தம் கொடுத்தது நானூறு ஆண்டுகள் முடிந்தவுடன் அவர்கள் அந்த அடிமை தேசத்தை விட்டு புறப்பட வேண்டும். அவர்கள் அடிமை தேசத்திலே அவர்கள் அடிமைப்பட்டதிலிருந்து நானூத்தி முப்பது ஆண்டுகள் அவர்கள் அங்கே இருந்தார்கள். ஆனால் ஆபிரகாமுக்கு கர்த்தர் கொடுத்தது நானூறு ஆண்டுகள். இங்கே அந்த ஜனங்களை வழி நடத்துவதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்டவன், தெரிந்தெடுக்கப்பட்டவன் மோசே. மோசே மாம்ச சரீரத்திலே பிறக்கிறார்.
பார்வோனுடைய ஆணையை மீறி அவனுடைய பெற்றோர் அவனை வளர்க்கிறார்கள். ஆனால் இனி இதற்கு பிறகு அந்த குழந்தையை காப்பாற்ற முடியாது, மறைத்து வைக்க முடியாது என்று தெரிந்து அந்த குழந்தையை பார்வோனுடைய குமாரத்தி குளிக்கிற அந்த இடத்துல அங்கே வைக்கப்படுகிறாள். அந்த குழந்தையை அவர் பார்க்கிறார். பார்வோனுடைய அரண்மனைக்கு கொண்டு செல்லப்படுகிறார். அதன் பிறகு அந்த மோசே என்ற மாம்ச சரீரம் வளர்கிறது. மோசே என்ற மாம்ச சரீரம் வளர்ந்து அது தன்னுடைய மாம்ச சரீரத்திலே ஒரு பூரணத்தை அடைந்த பிறகு அதற்குள்ளாக ஆத்மா என்ற உள்ளான மனிதன் உருவாகிறான். ஏன்னா ஏனென்றால் இஸ்ரவேலர்கள் எல்லோரும் ஆத்மா உள்ளவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். இங்கே மோசேக்கு முச்செடியின் மத்தியிலே தூதன் காட்சி கொடுக்கிறார். இந்த முச்செடிக்கு மத்தியிலே காட்சி கொடுத்த தூதன் அந்த ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு வரக்கூடிய பலத்தையும் அதிசயத்தையும் நிகழத்தக்கத விதமாக மோசேனுடைய மாம்ச சரீரத்திலே அதற்கேற்ற கிரியைகளை செய்கிறார். அங்கே இருந்து எகிப்து தேசத்திலிருந்து அந்த ஜனங்கள் வெளிக்கொணரப்படுகிறார்கள். அவர்கள் அங்கிருந்து புறப்படும் போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நாளிலிருந்து நானூற்றி முப்பதாவது ஆண்டு. இந்த நானூற்றி முப்பதாவது ஆண்டு அவர் அங்கிருந்து வருகிறார், வழி நடத்தப்படுகிறார்கள். அதன் பிறகு மோசேயின் மூலமாக வனாந்தரத்திலே வழி நடத்தப்பட்டு பிரமாணத்தை பெற்று அந்த ஜனங்கள் கானான் தேசத்துக்குள்ளாக நுழையக்கூடிய வேளையிலே மோசே அந்த தேசத்தை நீ காண்பாய், ஆனால் அதற்குள் பிரவேசிக்க மாட்டாய் என்று கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படியாக அந்த தேசத்தை காண்கிறவனாக மரித்தான். அந்த தேசத்துக்குள்ளாக வழிநடத்த யோசுவா கர்த்தர் தெரிந்தெடுத்தார். அந்த தூதன் யோசுவா மூலமாக அந்த ஜனங்களை வழிநடத்தி வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க செய்தார். இந்த முப்பது ஆண்டுகளாகவும் அந்த தூதனுடைய கிரியைகள் அங்கே நடந்து கொண்டிருந்தது. தூதன் இஸ்ரவேலுடைய இருதயங்களை தாங்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்ற ஒரு தாகத்தை உண்டாக்கினார். அவர்களுடைய இருதயத்தை அப்படியான ஒரு காரியத்துக்கு நேராக திருப்பினார். முப்பது ஆண்டு காலமும் அங்கே கிரியைகள் நடந்தது. ஆனால் அந்த தேசத்தை விட்டு வெளியே வந்தது நானூத்தி முப்பதாவது ஆண்டிலிருந்து என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். தூதன் மோசே என்று தெரிந்தெடுக்கப்பட்ட அந்த பாத்திரத்துக்கு எப்போது காட்சி கொடுக்க வேண்டும் என்று நியமிக்கப்பட்டதோ அப்போது காட்சி கொடுக்கிறார். அவர் காட்சி கொடுத்த பிறகு மோசே மாமிசத்திலிருந்து தன்னுடைய பணியை தொடங்குகிறார். இப்படித்தான் ஒவ்வொரு சபை காலத்திலும் நிகழ்ந்திருக்கிறது. மோசே இஸ்ரவேலர்களுக்குள்ளாக கிரியைகளை செய்தான். கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கிருபையின் காலம் ஏழு சபை காலம்.
கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்பின் காலம் ஏழு சபை காலம். ஒவ்வொரு தூதன் ஏழு சபை காலங்களிலும் அனுப்பப்படுகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரம் பதினொன்னாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம்.
அது, நான் அல்பாவும் ஒமேகாவும் முந்தினவரும் பிந்தினவருமாயிருக்கிறேன். நீ காண்கிறதை ஒரு புஸ்தகத்தில் எழுதி ஆசியாவில் இருக்கிற எபேசு, சிமிர்னா, பெர்கமு, தியத்தீரா, சர்தை, பிலதெல்பியா, லவோதிக்கேயா என்னும் பட்டணங்களிலுள்ள ஏழு சபைகளுக்கும் அனுப்பு என்று விளம்பினது.
யோவான் தான் கண்டதை ஏழு சபைகளுக்கும் எழுதினான். அப்போஸ்தலனாகிய யோவான் ஒரு ஊழியக்காரன். ஏனென்றால் அவன் தனக்கு அந்த தூதன் சொன்னவைகளை எல்லாம் எழுதினான். அந்த தூதன் சொன்னவைகளை எழுதி அவைகள் கர்த்தத்துவத்தின் ஊழியத்திற்கென்று அதினதின் காலத்திலே கர்த்தர் நியமித்திருக்கிற அந்த ஊழியனுக்கு வெளிப்படுத்தும் பொருட்டு எழுதப்பட்டிருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரம் இருபதாவது வசனம் இவ்விதமாக சொல்கிறது.
என் வலதுகரத்தில் நீ கண்ட ஏழு நட்சத்திரங்களின் ரகசியத்தையும் ஏழு பொன் குத்துவிளக்குகளின் ரகசியத்தையும் எழுது. அந்த ஏழு நட்சத்திரங்களும் ஏழு சபைகளின் தூதர்களாம். நீ கண்ட ஏழு குத்துவிளக்குகளும் ஏழு சபைகளாம்.
ஏழு சபைக்குரிய தூதர்கள் ஏழு சபைக்கும் உரிய பிரமாணத்தை கொண்டு வந்தார்கள். இவர்கள் கர்த்தருடைய வலதுகரத்திலிருந்து புறப்படுகிறவர்கள். ஏழு சபை தூதர்களும் ஏழு சபை காலத்திலும் யாரை கர்த்தர் அந்த பணியை செய்ய வேண்டும் என்பதற்காக தன்னுடைய ஊழியக்காரனாக நியமித்தாரோ அவர்களிடத்திலே அதை வெளிப்படுத்தி காட்டினார்கள். பவுல் முதலாவது சபைக்கென்று அனுப்பப்பட்ட தூதன். கொலோசியர் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசித்தீர்கள் என்றால் பவுல் தன்னை இந்த பணியை செய்யக்கூடிய ஊழியக்காரன் என்று சாட்சியிடுகிறார்.
உங்கள் பொருட்டு தேவனால் எனக்கு அளிக்கப்பட்ட உத்தியோகத்தின்படியே நான் அந்த சபைக்கு ஊழியக்காரனானேன்.
பவுல் முதலாவது சபைக்கென்று அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின அந்த காரியங்களை முதலாவது சபைக்குரியவர்களிடத்திலே கொண்டு செல்கிற ஊழியனாக இருந்தான். முதலாவது சபைக்கென்று எழுதப்பட்ட அந்த காரியத்தை அப்போஸ்தலனாகிய பவுலிடத்திற்கு கொண்டு வந்து சேர்த்தது முதலாவது சபைக்குரிய தூதன். ஆவியின் சரீரம் கொண்டு சபப்பிரமாணத்தை கொண்டு வந்தவன் தூதன். தூதன் மூலம் கொடுக்கப்பட்ட ஊழியத்தை நிறைவேற்றியவர்கள் சபைக்கால ஊழியர்கள். தூதர்களுடைய நாமம் இங்கே அறிவிக்கப்படவில்லை. ஏழு சபை தூதர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். தூதர்களின் நாமம் அறிவிக்கப்படாத நிலையில் மாம்ச சரீரத்தில் இருந்து அந்த ஊழியத்தை செய்தவர்கள் நாமம் சபை தூதர்களின் நாமமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வேதாகமத்திலே ஆவியின் சரீரம் கொண்ட தூதர்களின் மூன்று தூதர்களினுடைய நாமம் மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது.
கேப்ரியேல், மிகாவேல் காப்பாற்றுவதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்டவர். இவர்களை தவிர வேறு எந்த தூதர்களின் நாமமும் அறிவிக்கப்படவில்லை. அதே போல இந்த ஏழு சபைக்காலங்களிலும் கர்த்தரிடத்திலிருந்து அந்த பிரமாணத்தை அந்த சபைக்கென்று எடுத்து வருகிற தூதனுடைய நாமம் அறிவிக்கப்படவில்லை. அதனால்தான் வெளிப்பாடுகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த மாம்ச சரீரத்தில் இருந்து அந்த ஊழியத்தை நிறைவேற்றியவர்களுடைய நாமம் அந்த தூதனுடைய நாமமாய் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏழு சபைக்காலங்களிலும் தூதர்கள் தங்களுக்கு அறிவித்த அந்த ஏழு பிரமாணத்தை சாட்சியிட்டவர்கள், மாம்ச சரீரத்திலிருந்து அறிவித்தவர்கள் ஏழு விதமான மாம்ச சரீரத்திலிருந்த ஊழியர்கள். முதலாவது சபை பவுல், இரண்டாவது சபை இர்னேஷ், மூன்றாவது சபை மார்டின், நான்காவது சபை கொலம்பா, ஐந்தாவது சபை மார்டின் லூதர், ஆறாவது சபை வெஸ்லி, ஏழாவது சபை சகோதரர் வில்லியம் பிரன்ஹாம். இவர்கள் ஒவ்வொருவரிடத்திலும் கர்த்தருடைய வலதுகரத்திலிருந்து புறப்பட்ட அந்த தூதன் யோவான் எழுதி வைத்த விசேஷத்தை கொண்டு வந்து கொடுக்கிறார். இவர்கள் ஒவ்வொருவரும் அதினதின் காலத்திலே அவர்களுக்கு கொடுத்திருக்கிற பணியை, ஊழியத்தை நிறைவேற்றினார்கள். உதாரணமாக ஐந்தாவது சபைக்கென்று தேர்ந்தெடுக்கப்பட்ட தூதன் மார்ட்டின் லூதர். ஐந்தாவது சபைக்கென்று குறிக்கப்பட்டிருக்கிற காலம் ஆயிரத்தி ஐநூத்தி இருபது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது வரையிலும் உள்ள காலம். ஆயிரத்தி ஐநூத்தி இருபதிலிருந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது வரை உள்ள காலம் அந்த பிரமாணத்துக்குரிய காலம். இந்த ஆயிரத்தி ஐநூத்தி இருபதாம் ஆண்டு ஆரம்பமாகும் போது அந்த தூதன் வருகிறார். அவருடைய கிரியைகள் ஆயிரத்தி ஐநூத்தி இருபதிலிருந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது வரையிலும் இந்த பூமியிலே நிறைவேறியது. மார்ட்டின் லூதர் சபைக்கென்று தெரிந்தெடுக்கப்பட்டவர். பிறந்தது ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு. அவர் மரித்தது ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு. கிட்டத்தட்ட அந்த தூதன் வார்த்தையை கொண்டு வந்த பிறகு இருபத்தி ஆறு ஆண்டுகள் தான் அவர் உயிரோடு இருந்திருக்கிறார். அவர் ரோமன் கத்தோலிக்க சாமியாரானது ஆயிரத்தி ஐநூற்றி ஐந்தாம் ஆண்டு. ரோமன் கத்தோலிக்க திருச்சபையினுடைய கோட்பாடுகள், அவர்கள் செயல்படுத்திய காரியங்கள், நடைமுறைப்படுத்திய காரியங்கள் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதற்கு மாறான காரியங்களாக அவருக்கு காணப்பட்டது. அவர்கள் நடைமுறைப்படுத்தி கொண்டிருந்த அந்த பிரமாணம் வேத வார்த்தைக்கு மாறான ஒரு பிரமாணமாக போதிக்கப்படுகிறதை அவருக்குள்ளாக இந்த காரியத்தை அவர் காணத்தக்க விதமாய் உணர்த்தியது அந்த தூதன். அவர் ரோமன் கத்தோலிக்க திருச்சபையினுடைய கொள்கைகளை எதிர்த்தது ஆயிரத்தி ஐநூற்றி பத்தாம் ஆண்டு. ஆயிரத்தி ஐநூத்தி இருபதாம் ஆண்டில் தான் இந்த சபைக்காலம் ஆரம்பமாகிறது. இந்த சபைக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தை ஆயிரத்தி ஐநூத்தி இருபதில் ஆரம்பமாகிறது. இருபத்தி ஆறு ஆண்டுகள் மாத்திரம்தான் அவர் அந்த பிரிவினையாளர் சபைக்குரிய பிரமாணத்தை ஐந்தாவது சபைக்குள்ளே பிரமாணத்தை போதித்து வந்தார். அதற்கு பின்னர் அந்த வார்த்தையை அவர் மூலமாக சொல்லப்பட்ட வார்த்தையை, அவர் மூலமாக சொல்லப்பட்ட அந்த சத்தியத்தை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் மூலமாக இந்த சுவிசேஷம் கொண்டு செல்லப்பட்டது. ஏழாவது சபைக்கென்று தெரிந்தெடுக்கப்பட்ட ஊழியக்காரர், தேர்ந்தெடுக்கப்பட்ட தூதன், தெரிந்தெடுக்கப்பட்ட பாத்திரம் சகோதரர் வில்லியம் பிரன்ஹாம். இந்த சபைக்காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி ஐந்து வரையிலும். சகோதரர் வில்லியம் பிரன்ஹாம் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு. கர்த்தரிடத்தில் அனுப்பப்பட்ட அந்த தூதனை அவர் கண்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு. ஆனால் சபைக்காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டே ஆரம்பமாயிற்று. சபைக்காலம் ஆரம்பமான நாற்பது ஆண்டுகளுக்கு பின்னர் அந்த சபைக்கென்று கர்த்தருடைய சமூகத்திலிருந்து கரத்திலிருந்து அனுப்பப்பட்ட அந்த தூதன் சகோதரர் வில்லியம் பிரன்ஹாமுக்கு காட்சி கொடுக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு அவர் நிறைவேற்ற வேண்டிய அந்த சபைக்குரிய ஊழியம் அந்த தூதன் மூலமாக அவருடைய கரத்திலே கொடுக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டுக்கு பின்னர் அவர் சுவிசேஷம் இந்த பூச்சக்கரத்திலே சொல்ல ஆரம்பித்தார். அவருடைய வார்த்தை புத்தகங்கள் மூலமாகவும் வெளிநாடாக்கள் மூலமாகவும் உலகம் முழுவதும் பறைசாற்றப்பட்டது. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டிலே மரணமடைந்தார். அவர் சுவிசேஷம் சொன்னது மிகவும் சொற்பமான காலம், மிகவும் சொற்பமான காலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வரையிலும் தான் அவர் சுவிசேஷம் அறிவித்தார். ஆனால் சபைக்காலம் நிறைவு பெற்றது இரண்டாயிரத்தி ஐந்தில். இந்த ஏழாவது சபைக்கென்று கர்த்தருடைய கரத்திலிருந்து அனுப்பப்பட்ட தூதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டுக்கு இந்த பூமிக்கு வந்து சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு இந்த பூமியிலே வந்து ஆத்துமா கொண்ட கிறிஸ்தவர்கள் மத்தியிலே அந்த சபைக்குரிய வார்த்தை முளைக்கத்தக்க விதமாய் வேதம் சொல்கிறது, வசனத்தை விதைக்கிறவர்கள் தேவதூதர்கள். இப்போ அவர்களுக்குள்ளாக இந்த சத்தியத்துக்கு நேராக அவர்களுடைய இருதயம் திருப்பத்தக்க விதமான கிரியைகளை செய்தார். கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் ஜனங்களுடைய இருதயம் அனுப்பப்பட்டிருக்கிற அந்த ஏழாவது தூதனும் கொண்டு வந்திருக்கிற அந்த பிரமாணத்தை அறியத்தக்க விதமாய் அது திறக்கப்பட்டது. ஆனால் அந்த சத்தியம் வெளிப்படுத்தப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு. அந்த தூதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டில் தான் அந்த பிரமாணத்தை சகோதரர் வில்லியம் பிரன்ஹாமிடம் ஒப்புக் கொடுக்கிறார். சகோதரர் வில்லியம் பிரன்ஹாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு மரித்த பின்னர் ஏழாவது சபைக்கென்று கொடுக்கப்பட்ட அந்த சத்தியத்தை யாரெல்லாம் விசுவாசித்தார்களோ அவர்கள் மூலமாக சாட்சியிடப்பட்டது. அவர்கள் அந்த ஊழியத்தை நிறைவேற்றினார்கள்.
சகோதரன் வில்லியம் பிரன்ஹாம் என்ற மாம்ச சரீரம் சுவிசேஷத்தை சொன்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு வரையும் உள்ள காலம்தான். ஆனால் சபை ஆரம்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி ஐந்து வரையிலும். அதுவரையிலும் அந்த தூதன் அங்கே கிரியை செய்தார். ஒவ்வொரு சபை காலத்திலும் அப்படித்தான். ஒவ்வொரு சபை காலத்திலும் அந்த சபை காலத்துக்கு என்று கொடுக்கப்பட்டிருக்கிற தூதன் அந்த சபைக்காலம் ஆரம்பமாகும் போது கர்த்தருடைய வலது கரத்திலிருந்து அனுப்பப்படுகிறார். அந்த சபைக்காலம் எப்பொழுது நிறைவு பெறுகிறதோ அப்பொழுதுதான் அந்த சபை தூதன் கர்த்தருடைய சமூகத்துக்கு நட்சத்திரமாய் சென்று அமர்கிறார். முதலாவது சபை எபேசு சபை. அப்போஸ்தலனாகிய பவுல் முதலாவது சபைக்கு என்று அனுப்பப்பட்ட தூதன். இந்த சபைக்காலம் ஐம்பத்தி மூணிலிருந்து நூத்தி எழுபது வரைக்குள்ள காலம். ஆனால் ஐம்பத்தி மூணுக்கு முன்னதாக அப்போஸ்தலனாகிய பவுல் பிறந்தார். அவர் தூதனை கண்டார். அந்த தூதன் அவருக்கு காட்சி கொடுத்தார். அவர் கர்த்தருடைய சமூகத்திலே தன்னை ஒப்புக் கொடுத்தார். முதலாவது சபைக்குரிய வார்த்தை பிரமாணமாக அறிவிக்கப்பட்டது. இப்படித்தான் ஒவ்வொரு சபை காலத்திலும் சபை ஆரம்பமாகும் போது தூதன் அனுப்பப்படுகிறார். ஆரம்பமாகக்கூடிய ஆண்டிலே தூதன் வருகிறார். சபை காலம் நிறைவேறும் வரையிலும் தூதன் பூச்சக்கரத்திலே சுற்றி வருகிறார். சபைக்காலம் நிறைவு பெற்ற பிறகு கர்த்தருடைய சமூகத்துக்கு சென்றடைகிறார். இப்படித்தான் ஒவ்வொரு சபை காலத்திலும் கிரியைகள் நடந்து கொண்டே வந்திருக்கிறது. கடைசி சபை காலம் ஏழாவது சபை காலத்திலும் அப்படியான கிரியைகள் செய்யப்பட்டது. ஏழாவது சபை காலத்தில் தான் இந்த சபை காலங்களை குறித்த வெளிப்பாடு அறிவிக்கப்பட்டது, ரகசியம் வெளிப்படுத்தப்பட்டது, முத்திரை உடைக்கப்பட்டது. சகோதரன் வில்லியம் பிரன்ஹாம் தான் ஏழு சபை காலங்களையும் குறித்து சாட்சியிட்டார். அந்த சத்தியம், அந்த வெளிப்பாடு அவருக்கு கொடுக்கப்பட்டது. சகோதரன் வில்லியம் பிரன்ஹாம் தான் ஏழு சபைக்கென்று அனுப்பப்பட்ட கர்த்தர் தெரிந்தெடுத்த அந்த மாம்ச சரீரங்களையும் அந்த தூதர்களை குறித்து சாட்சியிட்டார். ஐந்தாவது சபை காலத்திலே ஏழு சபை காலங்கள் இருக்கிறது என்று அறிவிக்கப்படவில்லை. முதலாவது சபை காலத்திலும் இவைகள் அறிவிக்கப்படவில்லை. ஆறு சபைக்காலங்கள் நிறைவேறும் வரையிலும் சபைக்காலங்கள் கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்பின் காலம் ஏழு சபைக்காலங்களாக பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது அறிவிக்கப்படவில்லை. ஏழாவது சபை காலத்தில் தான் இது அறிவிக்கப்படுகிறது. ஏனென்றால் ஏழாவது சபை கிறிஸ்தவர்களுக்கு ரட்சிப்புக்கு என்று கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தைக்கு, பிரமாணத்துக்கு கடைசி சபை இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏழாவது சபை காலத்தில் ஏழாவது சபை தூதன் எக்காலம் ஊதும் போது தேவ ரகசியம் நிறைவேற வேண்டும். இப்போ தேவ ரகசியம் நிறைவேறும் போது இந்த வெளிப்பாடு சகோதரர் வில்லியம் பிரன்ஹாமுக்கு அறிவிக்கப்பட்டது.
ஐந்தாவது சபை காலத்திலே ஏழாவது சபைக்கு இப்படி ஒரு தூதன் எழும்பான் என்று சொல்லப்படவில்லை. அதுவரை அந்த காரியம் ரகசியமாக இருந்தது. ஏழாவது சபை காலத்திலே அது வெளிப்பாடாக அறிவிக்கப்பட்டது. அதே போல கடைசி ஏற்பாட்டின் காலத்திலும் சாட்சிகள் மூலம் வார்த்தை பிரமாணம் சாட்சியிடப்பட வேண்டும். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கடைசி ஏற்பாட்டிற்கென்று கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிற சாட்சிகள் வந்து தங்களுடைய சாட்சிகளை யார் யாருடைய இருதயங்கள் திறக்கப்பட வேண்டுமோ அவர்களுடைய இருதயத்துக்குள்ளாக வைத்தார். இணையதளத்திலே நாம் இப்போது பார்த்தோம் என்றால் வார்த்தை வார்த்தை என்று அநேக வார்த்தையை கொண்ட ஊழியங்கள் எழும்பியிருக்கிறது. வார்த்தை என்பது இதற்கு முன்னர் அறிவிக்கப்படாத ஒரு காரியமாக இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பிறகு இந்த வார்த்தை என்ற ஊழியத்தை குறித்து, இந்த வார்த்தை என்ற நாமத்தை குறித்து அநேக ஊழியர்கள் மூலம் சொல்லப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் அவர்களுடைய இருதயம் அப்படியான ஒரு தாகத்துக்குள்ளாக வர அந்த தூதர்கள் இறங்கி கிரியைகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பிரமாணம் சாட்சியிடப்பட வேண்டும். மறைக்கப்பட்டிருக்கிற தேவ ரகசியங்கள் வெளிப்படுத்தப்பட வேண்டும். முத்திரிக்கப்பட்டிருக்கிற இடிமுழக்க ரகசியங்கள் வெளிப்படுத்தப்பட வேண்டும். இவைகள் பின்னர் சாட்சிகளாக அறிவிக்கப்படும். கர்த்தர் இந்த கடைசி ஏற்பாட்டிற்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிற கால அளவு இப்போது அறிவிக்கப்படவில்லை. ஏழாவது சபை எழும்பும் பொழுது அந்த சபை ஆரம்பம் அறிவிக்கப்பட்டது. அந்த சபையினுடைய நிறைவு ஏழாவது சபையிலே அந்த சபைக்குரிய பிரமாணத்தை சாட்சியிட்ட வில்லியம் பிரன்ஹாம் அறிவிக்கவில்லை. அதே போலதான் கடைசி ஏற்பாட்டின் காலம் இரண்டாயிரத்தி ஐந்து இந்த கடைசி ஏற்பாட்டின் ஆரம்பம் வருகை மறைக்கப்பட்டிருக்கிற தேவ ரகசியம். அது இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகை வந்த பிறகும் அது பூர்ணமாய் கிறிஸ்தவர்கள் எல்லாரும் மத்தியிலும் வெளிப்படுத்தப்படாது. அது ரகசியமாகவே இருக்கும். ஏனென்றால் அந்த வருகையே ரகசிய வருகை. இந்த கடைசி ஏற்பாட்டினுடைய காலம் தலைமைக்குரிய ஒரு காலம். ஆனால் அந்த ஆண்டு சாட்சியிட கர்த்தர் அந்த தூதனுக்கு பணிக்கவில்லை. அதனால் அந்த தூதன் அந்த வார்த்தையை குறித்து சாட்சியிடவில்லை. பழைய ஏற்பாட்டு காலத்திலே நிறைய தீர்க்கதரிசிகளை, ஏசாயா தீர்க்கதரிசியிலிருந்து மல்கியா தீர்க்கதரிசிகள் வரைக்கும் தீர்க்க தரிசனம் உரைக்கிறார்கள். தீர்க்க தரிசன புத்தகங்களாக இணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தீர்க்க தரிசன புத்தகங்கள் எதை குறித்து தீர்க்க தரிசனம் சொன்னது? இது தீர்க்க தரிசன புத்தகங்கள் ஒவ்வொன்றிலும் பார்த்தோம் என்றால் சுத்திகரிப்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கும், இஸ்ரவேலர்களின் மீறுதலை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆத்துமா கொண்டவனுடைய மீறுதல்கள் அங்கே எச்சரிக்கப்பட்டது. அந்த மீறுதலினால் மாமிசத்திலே அவர்களுக்கு கிடைக்கப் போகிற ஆபத்தை குறித்து அறிவிக்கப்பட்டது. இவைகளெல்லாம் தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டது.
பின்னர் எவைகள் சம்பவிக்க வேண்டும் என்பதை தீர்க்க தரிசனமாக கர்த்தர் வெளிப்படுத்தி காட்டினது அப்போஸ்தலனாகிய யோவான். யோவானுக்கு அறிவிக்கப்பட்டவைகள் கடைசி ஏற்பாட்டிலே சாட்சியிடப்பட வேண்டிய அந்த இடிமுழக்க ரகசியம் முத்திரிக்கப்பட்டது. அது வெளிப்படுத்தப்பட்டு அது சாட்சியாக அறிவிக்கப்பட வேண்டும். அது சாட்சியாக அறிவிக்கப்பட்ட பின்னர் முடிவு வரும் என்று வேதம் சொல்கிறது. ஒவ்வொரு காரியத்துக்கும் கர்த்தர் ஒரு காலத்தை நிர்ணயித்திருக்கிறார். அந்த கால அளவு வரையிலும் கர்த்தர் அனுப்புகிற தூதன் இந்த பூச்சக்கரத்திலே இருந்து தன்னுடைய கிரியைகளை நிறைவேற்றுவார். ஆனால் அந்த மாம்ச சரீரத்திலே அவர் தெரிந்தெடுக்கிறவர்கள் அந்த காலத்திற்கு பின்னர் எழும்பியோ இல்லை அந்த காலத்துக்கு முன்னர் எழும்பி இருந்தாலும் அந்த காலம் நிறைவேறற்கு முன்னதாக அந்த மாம்ச சரீரம் மரணத்துக்குள்ளானாலும் நிறைவேற வேண்டிய அந்த காலம் வரையிலும் அந்த தூதன், அனுப்பப்பட்டிருக்கிற அந்த தூதன் இந்த பூமியிலே உலாவி வந்து வார்த்தைக்குரியவர்களை, பிரமாணத்துக்குரியவர்களை தெரிந்தெடுத்து அவருடைய இருதயங்களை அந்த சுவிசேஷத்துக்கு நேராக திருப்புவார். இப்படித்தான் ஒவ்வொரு காலத்திலும் நிறைவேறி வந்திருக்கிறது. அதே போலதான் கடைசி ஏற்பாட்டின் காலத்திலும் நிறைவேறும். நாம் இந்த கடைசி ஏற்பாட்டின் காலத்துக்கென்று கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிற பிரமாணத்துக்கு சாட்சியிடர்களாய் விளங்க கர்த்தர் தொடர்ந்து தம்முடைய கிருபையை நமக்கு கட்டளையிடுவாராக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.